அது என்ன செக்குன்னு கேட்கக்கூடாது, அப்புறம் அவரும் மாட்டிக்குவோம் நானும் மாட்டிக்குவேன். அப்படின்னா அப்போ எப்படி கொடுத்துருப்பாரு உங்களுக்கு தெரியும், நான் அவ்வளோ செக் கொடுத்தாரு, அந்த அன்னைக்கு செக் போட்டு கொடுத்துருக்காரு. இப்போ செக் வைக்க முடியாது, ஏன்னா ரிட்டையர் ஆகிட்டார், யாரும் செக்கும் வைக்க முடியாது அவருக்கு அந்த நிலைமையில இருந்தார். அதுபோல இங்கே பேசும்போது தொகுப்பாளர் சொன்னார்கள், நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கின்றோம், ரயிலை விட வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் பேசும்போது அங்கே இருக்கின்ற சபாநாயகர் அவர்கள் பலமுறை கேட்டும் எனக்கு வாய்ப்பு வழங்கவில்லை. நான் வீட்டில் ஒரு அவர் ரூமில் இருப்பாங்க, சார் ஒரு தடவை பேச விடுங்க சார், கெஞ்சி கெஞ்சி தான் ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. அந்த ஒரு அந்த ஒன்றரை நிமிடம் தான் எனக்கு பேச, அது ஜீரோ டைம் சொல்லுவாங்க. அது ஒரு தடவை நான் ரயிலை பற்றி பேசினேன், ஆர்மி பற்றி பேசினேன், செஞ்சி பற்றி பேசினேன், செஞ்சி மலைகளெல்லாம் பற்றி பேசும்போது அந்த ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. நான் ஜீரோ டைமில் ஒன்றரை ஒரு நிமிஷம் பேசினேன், அவர் அரை நிமிஷம் பேசி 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 அவர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ரயிலை பற்றி கோரிக்கை வைக்கின்றேன் என்று சொன்னார்கள். கோ ரி கை இல்லை நம்ம இடத்துல. கோரிக்கை சரி, கோரிக்கையிலே வருகின்ற கடைசி கை இல்லை. அரசு துறையில் உங்களுக்கு தெரியும் சூழ்நிலை. கையில்லாமல் அங்கே மத்தியிலே கோரிக்கை எழுதுவதுமாய் இன்னும் எனக்கு ஒரு ஐயப்பாடு தான் இருக்கிறது. நான் ஒரு ரயில்வே அமைச்சரை சென்று பார்த்தோம். அவர் சொன்னார், அவர் சொன்னதெல்லாம் பப்ளிக்கு நான் சொல்ல முடியாது, எனக்கு பாதி நம்பிக்கை போயிடுச்சு, விடமாட்டேன். இருந்தாலும் அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருப்பேன் என்ற வகையில தான் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுபோல செஞ்சியை பற்றி பேசினேன். நான் செஞ்சியிலே இழுவை ரயில் வேண்டும், அதுக்கு வயதானவர்களெல்லாம் சென்று பார்க்க முடியாத நிலைமையிலே பேசும்போது அதுக்கு ஒரு நான்கு தினங்களுடைய ஒரு குழு அமைத்து அது பரிசீலனை நடந்து கொண்டிருக்கும் என்பது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அந்த வகையிலே ரயிலுக்கு உண்டான நான் ஏற்பாடு செய்கிறேன். அது மேக்சிமம் அதில் விடுபட்டு அதுதான் ஒரு இலக்கு என்ற நிர்ணயத்தை தான் நான் இப்போ அடுத்த எனக்கு அடுத்த வருஷம் எனக்கு பத்து நிமிடம் வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நான் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவேன் என்ற நிலையில இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இது போல இங்கே ஆசிரியர் அவர் சொன்னார் சொன்னார் மேனேஜர் சொன்னார், ரிட்டையர்ட் மேனேஜர் சொன்னார், இங்கே நீங்கள் ஒரு அறிவுசாரா மையம் கட்ட வேண்டும் என்பது. அதை நான் ஆரணி தொகுதியிலே ஏற்பாடு செய்து திறந்தும் வைத்து விட்டோம் பெரும் முயற்சியின் காரணமாக. ஆனால் இங்கே இடம் கிடைக்கவில்லை. இந்த பஸ் ஸ்டாண்டை நாங்கள் அளந்து, நானும் கேஆர்எஸும் அதை அளந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஒதுக்கும் போது ஒரு பதினேழு சென்ட் விட்டோம். நான் அந்த பதினேழு சென்ட் ஒரு மூலையில் இன்னும் இருக்கு, ஆனால் இப்போ இருக்கு. அதான் சீனிவாசன் அடிக்கடி சொல்றேன், ஏன்பா அந்த இடத்துக்கு கல் போடு, அளந்து கல் போடு, நம்ம எப்படி அறிவுசாரா இந்த வருஷம் வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகின்றோம். அதுபோல் இன்னொரு கோரிக்கை வைத்தார், சு-, சுகநதி ஏரியிலே அதை நீங்கள் கால்வாய் வார வேண்டும் என்று. ஆனால் ஜெயராமன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அதற்காக நாங்கள் ஐந்து லட்சம் ஒதுக்கீடு செய்தோம். அப்போ அஞ்சு லட்சம் போதும்.
ஆனால் சூழ்நிலை காரணமாக அங்கே ஆறு ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் என்பதால் அது நின்று விட்டது. அந்த அந்த கரையை சுற்றி ஆக்கிரமிப்புகள் தான் அகற்றமாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆக்கிரமிப்பு தான். அப்படிதான் கவிஞர் ஒன்று சொன்னார், ஏரி கரையில் வீடு கட்டிட்டு, ஏரி உள்ள வீடு கட்டிட்டு கேன் தண்ணி வாங்கி குடிக்கிறான்னு சொல்றார் கவிஞர் சொன்னார். அதுபோல் ஏரியெல்லாம் வீடாகிவிட்ட நிலையிலே அதுக்குண்டான முயற்சியும் இந்த நேரத்தில் எடுக்கப்படும் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே இந்த நிகழ்ச்சி ஆசிரியர் தினத்துடைய நிகழ்ச்சியாக இதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆசிரியர் தினம் என்பது சொல்வார்கள், மாதா பிதா குரு தெய்வம். தன் பெற்றெடுத்தவர் தாய், பேணித்த வித்திட்டவர் தந்தை, அதையெல்லாம் செலவிட்டு மாதா பிதா குரு தெய்வம் என்று தான் சொல்வார்கள். நம்ம துணி இருந்தால் நல்லா அந்த மாதிரி வந்து வெங்கடேஸ்வர பெருமாளை கும்பிட வருகிறாங்க. இன்னைக்கு பஜனை கோஷ்டி இருக்காங்க, எங்கே இருக்கார் வாத்தியார்? கிட்ட இருக்கிறார், பஜனை கோஷ்டி இருக்காங்க. இதில் ஒவ்வொரு இறைவனை கும்பிடுற நிலையில் கூட நம்ம இந்துக்களாக இருந்தாலும் சாமி கோவிந்தான்னு கும்பிடுவோம், முஸ்லீமாக இருந்தால் அவங்க ஒரு அல்லான்னு கும்பிடுவாங்க. அப்படின்னு அவங்க தெய்வங்களை கும்பிடுவாங்க. அந்த மாதா பிதா குருவுக்கு வைத்து தெய்வத்துக்கு தெய்வத்துக்கு முன்ன குருவை வச்சாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஆசிரியர் பெருமக்கள் என்பது அவர்கள் உகந்தவர். இன்னைக்கு நான் சொன்னேன், நான் இப்போ நன்றாக ஒரு மாணவன் இருக்கின்றான் என்றால் அவர் போகின்றாரே அந்த பையன் என் ஸ்டூடெண்ட் சொல்ல சொல்ல அந்த ஆசிரியர் பெருமக்கள் என்ற ஒரு பெருமை ஆசிரியர்கள் உகந்தாங்க. இன்னும் நிறைய வேறு. அதைத்தான் ஒரு பஸ்ஸில் இருக்கிற ஒரு ஆசிரியர் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு மாணவன் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். அவர் சொல்லி ஆசிரியர் எழுந்தார், சார் உட்காருங்க சார், தோலை பிடிச்சி அமைக்க உட்கார வச்சுட்டார். சார் ஏன் விட்றா? இல்லை சார் நீங்கள் நிற்கக்கூடாது சார், திரும்பி உட்கார வச்சார். கொஞ்ச தூரம் பஸ் போச்சு, திருப்பி எழுந்துக்கிறார். அந்த பையன் ஓடலாம், சார் உட்கார வைங்க சார், திரும்பி உட்கார வச்சுட்டான். திரும்பி பஸ் போச்சு, திரும்பி ஆசிரியர் ஏன்டா என்ன அழுத்தி அழுத்தி உட்கார வைக்கிறேன்? இல்லை சார் நீங்கள் நிற்கக்கூடாது சார். அடப்பாய், நான் போன ஸ்டாப்லேயே இறங்கிட்டேன்டா, என்னை போட்டு அமுக்கி அமுக்கி உட்கார வைக்கிறது. அப்படியும் மாணவர்கள் இருக்கின்றார்கள். ஏதோ இவன் ஹைஸ்கூல் படிச்சுட்டு டென்த்து வரைக்கும் படிப்பான். ப்ளஸ் டூ போனால் ஆசிரியர் பார்த்தா இவன் தான் பெரிய லெக்சரர் மாதிரி அந்த ஆசிரியரை பார்ப்பாங்க. உண்மைதான். உண்மையில் அஞ்சாவது படிச்சுட்டு ஆறாவது போட்டோம் ஹைஸ்கூலுக்கு, அவன் அந்த வாத்தியாரை பார்க்கறதே ஒரு மாதிரியாக இருக்கும். அதான் சொன்னேன் நான் போன மீட்டிங்கோட சொன்னேன், நாங்களாம் படிக்க சொல்ல பிள்ளையார் கோயிலில் போயிட்டு அஞ்சு ரூபா கற்பூரத்தை ஏற்றி, ஐயா சாமி பிள்ளையாரே நீ வாத்தியார் வரக்கூடாது, வாத்தியார் அடிக்கக்கூடாது வேண்டிட்டு போன காலம்லாம் உண்டு. இப்போ அந்த வேண்டுதல் தொடருது. இப்போ அந்த பிள்ளையார் பசங்க நிற்கிறது கிடையாது, டீச்சர் நிற்கிறாங்க. சாமி கடவுளே, இன்னைக்கு இந்த பையன் என்னை அடிக்கக்கூடாது, அவனை என்னை திட்டக்கூடாது, கத்தி காமிக்கக்கூடாது. கொஞ்சம் காலம் மாறி போச்சு. அப்படி அவ்வளோ முன்னேற்றங்கள் மாணவ சமுதாயம் முன்னேறி சென்று கொண்டிருக்கிற நிலையில தான் இன்றைக்கி படிக்காத பசங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய செல்வாக்கு இருக்கின்றார்கள். ஆசிரியர் கும்பிடுத்தா இன்னைக்கு குற்ற சதவீதம் குறைந்து விட்டது.
இன்னைக்கு மாணவர் கொம்பெடுத்தார்கள், போலீஸ் கொம்பெடுக்கிற நிலையை மாணவ சமுதாயத்திலே உருவாக்கி இருக்கிறது என்றால், இன்னைக்கு யார் யாரெல்லாம் வாரியார் காலங்களே அவரெல்லாம் போலீஸுக்கு அடங்கி கொண்டிருக்கிற நிலைமை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் எஸ்ஆர்எம் காலேஜை விட நேற்று ஒரு ரெய்டும் போது முப்பது மாணவர்கள் கஞ்சா வைத்தார்கள் என்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்றால் அதை பெற்றோர்கள் யோசிக்க வேண்டும். எல்லா பெற்றோரும் தாம் பையன் நம்ம பையன் நினைப்பாங்க. அதை கேட்டுப்பாரு, அந்த எழுபது பையனை கேட்டு தான் நான் என் பையன் கேட்டு போலீஸ் போடுவான். இந்த எழுபது பையன் கேட்டுப்பானா? அப்படிலாம் இல்லை. நம்ம குழந்தைகளை நாம் அதை சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையில் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் நம்ம பார்த்தேன் நான் ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. அந்த அம்மா அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க மதராசியில். அவங்க பொண்ணு வந்து டாக்டர் படிச்சிருக்கு. அந்த அம்மா ஒரு கருத்து சொன்னாங்க, இன்னும் எனக்கு ஆணித்தரமாக இருக்கிறது. சார், என் பொண்ணு டென்த்து படிச்சது. அப்போ ஸ்கூல்ல இருந்தோடனே அந்த செல்லை நைஸாக அவர் தெரியாத எடுத்து பார்ப்பேன். அவள் யார்கிட்ட பேசிக்கிறா, என்னென்ன கால் வந்துருக்குதுன்னு உன்னிப்பாக பார்ப்பேன். ப்ளஸ் டூ படித்தா நம்ம ரொம்ப கரெக்டாக பார்த்தேன். அவள் குளிக்க போக நைஸாக போய் செல்லு எடுத்து யார் யார் இன்கமிங் அவுட் கோயிங் பார்த்தேன். அப்புறம் அவள் எம்பிபிஎஸ் சேர்த்தேன். அந்த செல்லை பார்க்கறதுக்கு விட்டுட்டேன் நான் அவங்ககிட்ட. ஏன்னா சில உணர்வுகளை அந்த வயதிலே தூண்டும். அவள் படித்து எம்பிபிஎஸ் அவர் முதற்கல்வி செல்லும் போது அவர் பக்குவம் அடைவார். நம் வாழ்க்கை நம் குடும்பம் படிப்பு என்ற நிலையில தான் நாம் எம்பிபிஎஸ் போக முடியுது நிலையில, அந்த நிலையில அவரை அவர் பார்த்துக் கொள்வார் என்று நான் செல்ல எடுப்பது என்று ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்ன இன்னும் எனக்கு நான் அந்த கருத்து ஆணித்தரமாக இருக்கின்றது நிலையில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு பார்த்தால் ஒரு இவ்வளோ இந்த ஆசிரியர் அருமை அருமை சகோதரர்கள் இவ்வளோ பேர் கூப்பிட்டு இவ்வளோ விருது வழங்கி ஒரு சொல்ல சொல்ற கொஞ்சம் பாராட்டு. இன்னைக்கு மக்கள் என்ன, இன்னைக்கு இன்ஸ்டியூட் யார் பண்றாங்க, நாளைக்கு மறந்துடலாம். முதல்ல ஒரு டால்டா கிணத்துல விழுந்தார். அப்போ ஐயோ டால்டா கிணத்துல விழுந்தார் ஓடியானா, அங்கே சிப்பந்திலாம் ஓடியானாங்க, அங்கே விஓலாம் ஓடியானாங்க, அங்கே ஆர்ஐலாம் ஓடியானாங்க. என்னடா நம்ம டால்டா கிணத்துல விழுந்தாரா, கொஞ்சம் கொஞ்சம் பையன் கூப்பிட்டுக்கிறான், பையனை கேட்டு நான் இதே பார்த்துக்கிட்டார் நம்ம டால்டா திருன்னு ஓடியாதான் ஒரு ஆர்ஐ. ஐயோ டால்டா பத்திரமா தூங்குறா, நான் கல்யாணம் பத்தி இம்பார்ட்டன்ட், லோன் சீக்கிரம் வாங்கணும், புக்கில் போகிறான், எல்லாம் பாதி தூரம் வந்து அங்கேருந்து தாழ்வார் சைடு ஓடியாதான். டேய் இந்த டால்டா டிரான்ஸ்ஃபர் போட்டு ஆறானா, மொத்த பேரும் கூப்பிட்டு அந்த டால்டா பார்க்க போட்டான். ஆக இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், இதோ நகைப்பு இல்லாத போது நாம் யாரை நம்புகிறோமோ அவர்களை கடைசி வைக்க வேண்டும். அதுபோல் மாணவர்கள் ஆசிரியர் நம்ப வேண்டும். ஏதோ ஆசிரியர் தான் இன்று நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லும்போது அதைத்தான் இன்னைக்கு உலகெல்லாம் தன் குறைந்து கொண்ட அலெக்சாண்டர் கேட்டார்கள், இதற்கெல்லாம் யார் காரணம், இந்த உலகத்தையே ஒரு கடையில் நீ கொண்டு வந்திருக்கிறாய் என்று அலெக்சாண்டர் சொல்லும்போது அவன் சொன்னான், இதற்கு காரணம் என் அப்பா இல்லை, என் அம்மா இல்லை, என் ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று சொன்னார்கள். அந்த பெருமைக்குரிய விஷயமாகத்தான் நாமெல்லாம் ஆசிரியர் மதிக்கின்றோம். ஆசிரியர்கள் தான் நாம் பெரியவர்கள் மதிக்க வேண்டும் என்ற நேரத்திலே உங்களை எல்லாம் மாணவ செல்வங்களை உங்களோடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கிய இந்த கிருஷ்ணா கோச்சிங் சென்டர் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
திருநாகர் குமார சார் என் டாக்டர் எனக்கு கமலஹாசன் பேர். பின்னால படிச்சு அவர் எப்பவுமே என் பக்கத்தில் உட்கார வைக்காதீங்க. அவரால் சினிமா.
மிகவும் அற்புதமாக இங்கு சிறப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் கூறியது போல இது இங்கு ஆசிரியர்களுக்கான விருது வழங்கும் விழா என்பதால்.